ரகு, சுகு இருவரும் நண்பர்கள். அவர்கள் இருவருமே காவலர் பணிக்குத் தேர்வாகியிருந்தனர். இன்னும் 2 நாட்களில் பணியில் சேரப்போகின்றனர். ஒரு நாள் மாலை இருவரும் நடந்து பேசிக் கொண்டு வந்தனர். அப்பொழுது சாலையில் சென்று கொண்டிருந்த ஒரு வண்டியிலிருந்து ஒரு பை கீழே விழுந்தது. அந்த பையை எடுத்து திறந்து பார்த்த ரகுவின் முகம் அதிலிருந்து நகைகளைப் பார்த்து பிரகாசம் அடைந்தது. சுகு அதை உடனே காவல் நிலையம் ஒப்படைக்க வேண்டும். அடுத்தவர் பொருளை நாம் எடுப்பது நமக்கு அழிவை ஏற்படுத்தும் என்று அறிவுரை கூறினான். ஆனால் ரகு அதைக் கேட்கவில்லை. அந்த பையை எடுத்து வீட்டிற்குக் கிளம்பினான் ரகு. மறுநாள் அந்த நகைகளை ஒரு நகைக்கடையில் விற்றான் ரகு. 2 நாட்கள் கழிந்தது. காவலர்கள் இருவர் ரகுவின் வீட்டிற்கு வந்து ரகுவை கைது செய்தனர். பின்னர்தான் ரகுவுக்குத் தெரிந்தது தான் விற்றது திருட்டு நகை என்று. காவலர்கள் ரகுவை அழைத்துச் செல்லும் பொழுது அங்கே சுகு காவலுடையில் நின்று கொண்டிருந்தான். அங்கே இருந்த ஒரு காவலர் ரகுவிடம், நீ அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்பட்டதால் உன் வாழ்க்கை அழிவு பாதைக்கு சென்றுவிட்டது. ஆனால் சுகு அந்த தவறு செய்யாததால் இன்று பணியில் சேர்ந்து அவன் வாழ்க்கை உயரப் போகிறது என்றார்.